காரியாவிளை ஊர் மக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் மாவட்ட அளவிலான கிறிஸ்துமஸ் தாத்தா போட்டி மற்றும் குழு மாறுவேட போட்டி. நாள் டிசம்பர் இருபத்தி மூன்று மாலை நான்கு மணி முதல். இடம் காரியாவிளை அங்கன்வாடி அருகில். கிறிஸ்துமஸ் தாத்தா போட்டிக்கான பரிசு விவரங்கள் மற்றும் பிரிவுகள். முதல் பரிசு ரூபாய் ஆயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் எழுநூறு, மூன்றாம் பரிசு ரூபாய் ஐநூறு. குறிப்பிடப்பட்ட அனைத்து பிரிவினருக்கும் முதல், இரண்டு மற்றும் மூன்றாம் பரிசுகள் வழங்கப்படும். குழு மாறுவேட போட்டிக்கான பரிசு விவரங்கள். முதல் பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாம் பரிசு ரூபாய் ஆயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் ஐநூறு. இதற்கு வயது வரம்பு கிடையாது. கிறிஸ்து பிறப்பை மையமாக கொண்டிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் மூன்று நபர்கள், அதிகபட்சம் ஐந்து நபர்கள் சேரலாம். கூடுதல் விவரங்களுக்கு குறிப்பிடப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொள்ளவும்.